ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னும் த்ரீ டேஸில் நமக்கு குரூப் ஃபோர் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போகிறாங்க. அண்ட் நம்ம என்ன போர்ஷன்ஸில் என்னெல்லாம் கவர் பண்ணியிருக்கோம்னா, இரண்டு வினை சொற்கள், அப்புறமா நெக்ஸ்ட் என்ன பார்த்தோம், ஊர் பெயர்களின் மருவு பார்த்துருக்கோம். அதுக்கப்புறமா என்னெல்லாம் பார்த்துருக்கோம் தமிழுக்கு ரிலேட்டடாக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த அயற்சொல் தமிழ் சொல் அது பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து வேர்ச்சொல் அறிதல் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறமா இந்த சந்தி பிழை திருத்தம் வந்து பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு இந்த ஐந்தாண்டு திட்டங்கள், இது வந்து ஜிகேல ஐந்தாண்டு திட்டங்கள். அப்புறமா இன்னும் நிறைய வீடியோ பார்த்துருக்கோம். அண்ட் இன்னும் நிறைய போடாமையும் இருக்கும். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இதெல்லாம் இன்னும் பார்க்கல அப்படின்னா நீங்கள் கீழே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் பாருங்கள். லாஸ்ட்டாக ஒரு ஓட்டிங் போல் வந்து கண்டக்ட் பண்ணி கண்டக்ட் பண்ணியிருந்தேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்ததுக்கு மேஜராக செலக்ட் பண்ணது இதுதான். அதாவது ஒரு வேர்ச்சொல், அந்த வேர்ச்சொல் எப்படி தொழில் பெயராக மாற்றுறது, எப்படி பெயரெச்சமாக மாற்றுறது, எப்படி வினைமுற்று vinaiyecham வினையால் அணையும் பெயராக மாற்றுறது. இந்த ஓட்டிங் போலில் இதுதான் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்க. ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக். அதே போல் ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள் அப்படி தான் சொல்லலாம். இது வந்து கான்செப்ட் நமக்கு புரியணும். நான் ஆல்ரெடி உங்களுக்கு வேர் சொல்லுக்கு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த கான்செப்ட் வந்து நமக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னா இதை நம்மளால் ஈஸியாக எழுத முடியும். ஏற்கனவே வேர் சொல் வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். சொல்லி கொடுத்துருக்கேன்றதோட நம்ம ரிவிஷன் பண்ணியிருக்கோம் ப்ரீவியஸ் வீடியோ, இதுக்கு முன்னாடி வீடியோ. வேர் சொல் எப்படி நம்ம எடுக்கிறது, இப்போது படித்தல், ஒரு ஒரு வேர் சொல் எப்பவுமே கட்டளையாக இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம ப்ரீவியஸாக பார்த்து ஒரு தடவை ரீகால் பண்ணிக்கலாம். படித்தான் அப்படின்றதுக்கு படி அப்படின்றதான் வேர் சொல். இப்போ இந்த சைடு ஃபுல்லாக வேர் சொல். இந்த வேர் சொல் எப்படி ப தொழில் பெயராக மாற்றுறது, எப்படி peyarecham வினைமுற்று vinaiyecham வினையாளனையும் பெயராக மாற்றுறதுன்னு பார்க்க போகிறோம். படி அப்படின்றது வேர் சொல். இது எப்படி நம்ம தொழில் பெயராக மாற்றலாம்? படித்தல் அப்படின்னு சொல்லிட்டு போட்டால் தொழில் பெயர். அதாவது அல் தல் அப்படின்ற விகுதி பெற்று முடிஞ்சதுன்னா அது தொழில் பெயர். ஓகேங்களா? இப்போ இதுவே வெறும் அல் தல் மட்டும்தான் அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, இன்னும் எதிர்மறை தொழில் பெயர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதாவது படிக்காமை அப்படி சொல்லிட்டு மாற்றலாம். அப்படி இருக்கிறது அப்படின்னா எதிர்மறை தொழில் பெயர். படித்தல், அதாவது அல் தல் அப்படின்றத நம்ம போட்டாலே அது தொழில் பெயர். இப்போ இந்த படியை எப்படி பெயரெச்சமாக மாத்துறது? படித்த, அதாவது ஆ அப்படின்ற விகுதி பெற்று முடிஞ்சுது இந்த இடத்துல வருது பார்த்தீங்களா, அப்படி வந்ததுன்னா அது peyarecham. இது எப்படி வினை முற்றா மாற்றுவோம் அப்படின்னா, படின்றதை எப்படி வினை முற்றா மாற்றலாம்? படித்தான், ஒரு செயல் முழுமை அடைஞ்சிருச்சு, படித்தான் படிக்கின்றான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செயலை முழுமை அடைச்சிடலாம். இப்போ எப்படி அது வினையெச்சமாக மாத்துறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, படித்து, அதாவது வினையெச்சத்தோட எப்படி vinaiyecham கண்டுபிடிக்கலாம்னா, ஈ இல்லைன்னா உ அப்படின்ற விகுதி பெற்று முடியும். படித்து இருக்கு பார்த்தீங்களா, இப்படி இருந்ததுன்னா அது vinaiyecham. இப்போ வினையால் அணையும் பேரை எப்படி மாற்றுவோம்? படித்தவர், அந்த செயல் மூலமா படித்தார், படித்தவர் அப்படின்ட்டு மாத்துறது வினையால் அணையும் பெயர். இப்போ இதுதான் கான்செப்ட்.
தோன்றி அப்படின்றது வேர்ச்சொல். இது எப்படி நம்ம தொழில் பெயராக மாற்றுவோம்? இப்போ நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அல் தல் அப்படின்ற விகுதி பெற்று முடிஞ்சதுன்னா அது தொழில் பெயர். தோன்றல், தோன்றுதல் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றலாம். தோன்றாமை அப்படின்னு மாற்றினா அது எதிர்மறை தொழில் பெயரில் வரும். இப்போ அதை அப்படியே எப்படி பெயரெச்சமாக மாற்றுவோம்? தோன்றிய, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, அ அப்படின்ற விகுதி பெற்று முடிஞ்சதுன்னா பெயரெச்சம். வினைமுற்று தோன்றினால், தோன்றினார் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறது, அந்த சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ணுறது வினைமுற்று. எப்படி வினையெச்சமாக மாற்றுவோம்? தோன்றி, அதாவது ஈ அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை தோன்று அப்படின்னு சொல்லிட்டு போடுறது vinaiyecham. வினையாளனையும் பேரை எப்படி மாற்றலாம்? தோன்றியவர் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றலாம். பாடு அப்படின்றது எப்படி தொழில் பெயராக மாற்றலாம்? பாடுதல் இல்லைன்னா பாடல் இப்படி சொல்லிட்டு நம்ம தொழில் பெயராக மாற்றலாம். எப்படி பெயரெச்சமாக மாற்றுவோம்? பாடிய ஆன்ற விகுதி பெற்று முடிகிறனால. பாடினான் அப்படின்றது வினைமுற்று, பாடி அப்படின்றது vinaiyecham, ஈ அப்படின்ற விகுதி பெற்று முடிகிறனால பாடியவர் பாடியவர் அப்படின்னு சொல்லிட்டு போடுறது வினையால் அணையும் பெயர். கூறு சாரி ஓடுன்றது வேர் சொல். இது எப்படி நம்ம தொழில் பெயரா ஓடுதல், ஓடல் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். ஓடிய அப்படின்றது peyarecham, ஓடுகிறான் அப்படின்றது வினைமுற்று, ஓடி அப்படின்றது vinaiyecham, ஓடியவன் இல்லை ஓடியவர் அப்படின்னு சொல்லிட்டு போடு, ஓடியவர் அப்படின்னு சொல்லிட்டு போடுறது வினையாளனையும் பெயர். கூறு அப்படின்றது எப்படி நம்ம மாற்றுவோம்? கூறுதல், கூறல் அப்படின்னு சொல்லிட்டு போடுறது தொழில் பெயர். கூறிய, அதாவது அ அப்படின்ற விகுதி பெற்று முடிகிறது peyarecham. கூறினான் அப்படின்னு சொல்லிட்டு போடுறது வினைமுற்று, கூறி அப்படின்னு சொல்லிட்டு போடுறது vinaiyecham, கூறியவர் அப்படின்னு சொல்லிட்டு போடுறது வினையாளனையும் பெயர். எழுது, இங்கே கொஞ்சம் ஆக்சுவலாக இதை நான் கன்வெர்ட் பண்ணும்போது இங்கே கொஞ்சம் இதுவாயிடுச்சு, ஷஃபிள் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது கரெக்டாக தான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். எழுது அப்படின்றத எழுதுதல் அப்படின்னு சொல்லிட்டு மாத்துறது தொழில் பெயர். எழுதிய அப்படின்னு மாத்துறது peyarecham, எழுதினான்ட்டு மாத்துறது வினைமுற்று, எழுதின்னு மாத்துறது vinaiyecham, எழுதியவர்னு மாத்துறது வினையாளனையும் பெயர். அடி அப்படின்றது அடித்தல் அப்படின்னு மாத்துறது தொழில் பெயர், அடித்தன்னு மாத்துறது peyarecham, அடித்தார் அப்படின்னு சொல்லிட்டு மாத்துறது வினைமுற்று, அடித்து அப்படின்னு சொல்லிட்டு மாத்துறது vinaiyecham, அடித்தாரை அடித்தவரை அப்படின்னு சொல்லிட்டு மாத்துறது வினையாளனையும் பெயர். பார் அப்படின்றது வேர் சொல், பார்த்தல் அப்படின்றது தொழில் பெயர், பார்த்த அப்படின்றது peyarecham, பார்த்தான் வினைமுற்று, பார்த்து vinaiyecham, பார்த்தவர் அப்படின்னு சொல்லிட்டு போடுறது வினையாளனையும் பெயர். கத்து, கத்துதல் தொழில் பெயர், கத்திய peyarecham, கத்தினான் அப்படின்றது வினைமுற்று, கத்தி vinaiyecham, கத்தியவர் அப்படின்னு சொல்லிட்டு போடுறது வினையாளனையும் பெயர். ஸோ உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சிருச்சு அப்படின்னா கொஸ்டின் எப்படி கேட்டாலும் நமக்கு கவலை இல்லை, நம்மளால எழுதிட முடியும். கான் அப்படின்றது வேர்ச்சொல், காணுதல் அப்படின்னு சொல்லிட்டு போடுறது தொழில் பெயர். கண்ட அப்படின்னு சொல்லிட்டு போடுறது peyarecham. கண்டான் போடுறது வினைமுற்று. கண்டு போடுறது vinaiyecham. கண்டாரை கண்டவரை அப்படின்னு சொல்லிட்டு போடுறது வினையால் அணையும் பெயர். இயம்பு வேர்சொல், இயம்புதல் தொழில் பெயர். இயம்பிய peyarecham. இயம்பியது இயம்பினார் அப்படின்னு சொல்லிட்டு போடுறது வினைமுற்று. இயம்பி vinaiyecham. இயம்பியவர் வினையால் அணையும் பெயர். நோக்கு வேர்ச்சொல், நோக்குதல் தொழில் பெயர். நோக்கிய peyarecham. நோக்கினான் வினைமுற்று. நோக்கி vinaiyecham. நோக்கியவர் அப்படின்றது வினையால் அணையும் பெயர். அஞ்சு அஞ்சுதல், அஞ்சியங்கிறது peyarecham. அஞ்சினான் வினைமுற்று. அஞ்சி vinaiyecham. அஞ்சியவர் அப்படின்றது வினையால் அணையும் பெயர். உடை உடை உடைத்தல் உடைதல் ரெண்டுமே போடலாம். சரிங்களா? ரெண்டுமே வந்து தொழில் பெயர்ல தான் வரும். அல் தல் சொன்னல, peyarecham உடைத்த, வினைமுற்று உடைத்தார் உடைத்தவர் அப்படின்றது வினையால் அணையும் பெயர். உடைத்து அப்படின்னு சொல்லிட்டு போடுறது vinaiyecham. வீழ் அப்படின்றது வேர்ச்சொல், வீழ்தல் அப்படின்றது தொழில் பெயர். வீழ்ந்த peyarecham. வீழ்ந்தான் வினைமுற்று. வீழ்ந்து vinaiyecham. வீழ்ந்தவர் வினையால் அணையும் பெயர். வை அப்படின்றது வேர்ச்சொல், வைத்தல் தொழில் பெயர். வைத்த peyarecham. வைத்தான் அப்படின்றது வினைமுற்று. வைத்து vinaiyecham. வைத்தவர் வினையால் அணையும் பெயர். வேய் வேய்தல், வேய்ந்த peyarecham. வேய்ந்தான் வினைமுற்று. வேய்ந்து vinaiyecham. வேய்ந்தவன் வேய்ந்தவர், அது வந்து வேய்ந்தார் அப்படின்னு சொல்லலாம், வினையால் அணையும் பெயர். கல் அப்படின்றது வேர்சொல், கற்றல் அப்படின்றது தொழில் பெயர். கல்லுதல் அப்படின்னு போடலாம். கற்ற அப்படின்றது peyarecham. கற்றான் வினைமுற்று. கற்று அப்படின்றது vinaiyecham. கற்றவர் கற்றார் அப்படின்னு சொல்லிட்டு வர்றது வினையால் அணையும் பெயர். விடுவின்றது வேர்சொல், விடுவித்தல் தொழில் பெயர். விடுவித்த, உங்களுக்கு கான்செப்ட் புரியுதா? அதாவது அ அப்படின்ற விகுதி பெற்று முடிஞ்சா அது peyarecham. அப்படி அது மட்டுமான்னு இல்லை, இப்போ இந்த விடுவித்தன்றதுக்கு பக்கத்துல நம்மளால ஒரு பெயர் சொல் மட்டும்தான் போட முடியும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு கற்ற சிறுவன், விடுவித்த மாணவன், வரைந்த வீடு, இல்லைன்னா வரைந்த மாணவன், உடைத்த குடுவை அப்படி சொல்லிட்டு போடலாம். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ இந்த பெயர் சொல்லுக்கு பக்கத்துல இன்னொரு சாரி இந்த இந்த வினை சொல்லுக்கு பக்கத்துல ஆ அப்படின்ட்டு விகுதி பெற்று முடிகிற வினை சொல்லுக்கு பக்கத்துல நம்ம ஒரு பெயர் சொல்லை மட்டும்தான் போட முடியும். அதுவே இந்த vinaiyecham ஈ உ அப்படின்னு சொல்லிட்டு முடிகிற வினையெச்சத்துக்கு பக்கத்துல நம்மளால ஒரு வினை சொல்லை மட்டும்தான் போட முடியும். அப்படி வர்றதுதான் vinaiyecham. இந்த மாதிரி ஆண் விகுதி பெற்று வர்றது peyarecham. அல் தல் அப்படின்ற விகுதி பெற்று வர்றது தொழில் பெயர். ஒரு சென்டென்ஸ் பார்த்த உடனே ஒரு வி ஒரு வினைச்சொல் பார்த்தோன்னே நமக்கு தெரியும் அது முழுமை அடைஞ்சிட்டு இருக்கும். அப்படி இருந்தால் அது வினைமுற்று. அந்த பர்சன் மூலமா, அந்த செயல் மூலமா, இப்ப பாருங்க, கற்றுன்றது கற்றவர், இல்ல கற்றார் அப்படின்னு சொல்லலாம். விடுவித்தவர், விடுவித்தார், விடுவித்தார் வராது, விடுவித்தவர், வரைந்தவன், உடைத்தவர் அப்படின்னு அந்த செயல் மூலமா அவங்கள குறிக்கிறனால அது வினையால் அணையும் பெயர். ஸோ உங்களுக்கு கான்செப்ட் என்ன அப்படின்றது கிளியராக புரிஞ்சிருச்சு அப்படின்னா கொஸ்டின் வந்து எப்படி கேட்டாலும் நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். ஸோ நீங்கள் ஓட் பண்ணது படி நான் போட்டிருக்க இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.